இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வில் புதுமைகளைக் கண்டும் புதுமைகளை நோக்கியும் தான் சென்று கொண்டே இருக்கின்றன. சில குறிப்பிட்ட புதுமைகளுக்கு சில குறிப்பிட்ட பழமைகளே ஆண்டாண்டு காலத்திற்கும் நின்று தூணாக துணையாக இருக்கும். சில வேட்டையாடி உயிரினங்கள் தனது சிறுவயதில் கற்றுக்கொண்ட சில வேட்டையாடும் தந்திரங்களை வரவிருக்கும் வருங்காலத்தில் மறவாமல் கடைபிடித்து கொண்டே இருக்கும். இரையாகவிருக்கும் உயிரினங்கள் உடலளவில் பலவீனமாகவும் அல்லது கடுமையான காயத்துடனும் இருக்குமாயின் பிறகு நிச்சயம் வேட்டையாடி உயிரினங்கள் தன் இரையை வேட்டையாடுவது சுலபம்தான். ஆனால் இரையானது மிகவும் பலம் வாய்ந்ததாகவும் மிகுந்த சக்தி மற்றும் பெரிய அளவிலான ஆற்றலை கொண்டிருந்தாலோ பிறகு நிச்சயம் வேட்டையாடி உயிரினங்கள் அதிகப்படியான பலத்தையும் சாதுரியம் நிறைந்த தந்திரத்தையும் உபயோகிப்பது என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாகிவிடும். இந்த அத்தியாவசியமான பலம் மற்றும் தந்திரத்தை ஒவ்வொரு உயிரினங்களும் தனது மரபணு வழியே கொண்டிருந்தாலும் நடைமுறையில் சில யுக்திகளை தன்னை பெற்றெடுத்த பெற்றோர் வழியாகவும் தன் செயல் மூலம் கிடைக்கும் அனுபவத்தின் வழியாகவும் கற்றுக்கொள்ளும். கற்றுக்கொண்ட இவைகள் வருங்காலத்தில் பழமையாக தோன்றலாம். ஆனால் இந்த பழமையில்தான் நல்வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அனைத்தும் புதைந்திருக்கும் என்பதே நிதர்சன உண்மையாகும். சில பழமைகள் உள்ளன. அவை வாழ்வில் ஒரு நல் உதாரணமாக திகழாமல் தீமையையே கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையும். இந்த பழமைகளை பின்பற்றவோ போற்றி புகழ வேண்டிய எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. தீய பழக்க வழக்கங்களை பின்பற்றி சில உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம். வருங்காலத்தில் நல் தீர்க்க தரிசன ஆற்றலானது தோன்றும் வேளையில் முன்பு இருந்தது போல் தீமை செய்து வாழ்வது தவறாகும். அதை விட்டொழிய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து தீய உதாரணமாக இருக்கும் பழையனவற்றை மறப்பதே உத்தம காரியமாகும். நிறைய தேவையில்லாத தீய பழைய நெறிமுறைகள், பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை கோட்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இவையெல்லாம் வாழ்வின் சில நெறிமுறைகள்தான். இதில் தவறாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் நெறிமுறைகளையெல்லாம் பழையன முக்கியம், பழைய பழக்க வழக்கங்கள்தான் மகத்துவம் வாய்ந்தவை என்று எல்லா பழமைகளும் மகத்துவம் வாய்ந்தவை என்று பொதுவாக கூறுவது ஓர் அறிவீனமான செயலாகும். தவறாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பழமைகளை களைந்தெறிவதே அதி உத்தமமான செயலாகும். தேவையான பழமைகளை பின்பற்றியும் தேவையில்லா பழமைகளை களைந்தெறிவதும் தான் ஆகச்சிறந்த செயலாகும். வளர்ச்சிக்கு ஓர் நல் உதாரணமாக இருக்கும் அத்துணை பழமைகளையும் அள்ளி எடுத்து அரவணைத்தும், அதாவது இந்த வகையான பழமைகளை அப்படியே பின்பற்றி ஏற்று நடந்தாலும் சரி, அல்லது இந்த பழமைகளை ஒரு நல் உதாரணமாக வைத்து கொண்டு புதுமைகளை கவனத்துடன் வடிவமைத்தாலும் சரி, இந்த வகையான பழமைகளானது ஏற்கத்தக்க பழமைகள் என்றே கூற வேண்டும். வளர்ச்சியை தடுத்து நிறுத்த முற்படும் பழமைகள் தூற்றுதலுக்குரிய பழமைகளாகும். பொன்னான நேரத்தை செலவழித்தாவது தீய உதாரணமாக இருக்கும் பழமைகளையும் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும் வீணான பழமைகளையும் வருங்காலங்களிலும் வருங்கால வாழ்க்கையிலும் அண்டவிடாமல் ஆண்டாண்டு காலத்திற்கும் பார்த்து கொள்ள வேண்டும்.